வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December twenty seventh National Anthem first sung day அப்படின்னு சொல்றாங்க. முதன் முதலாக நம்மளுடைய தேசிய கீதம் பாடல் பாடப்பட்ட நாள் அப்படின்னு சொல்றாங்க. இதோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏசியா அண்ட் இந்தியாவோட first Nobel Prize winner Rabindranath Tagore அவர்கள் எழுதிய ஜனகண பாடல் தான் நம்மளுடைய தேசிய கீதம் சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இந்த பாடல் வந்து முதல் முதலாக அவர் வந்து இயற்றியது பெங்காலி மொழியில தான். அதை வந்து ஹிந்தி வெர்ஷனை வந்து nineteen fifty January twenty fourth Hindi வெர்ஷனை adapt பண்ணிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நைன்டீன் ஃபிஃப்டியில் அங்கீகரிக்கப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்ட இந்த பாடல் வந்து முதன் முதலாக நைன்டீன் லெவன்ல டிசம்பர் இருபத்தி ஏழு நைன்டீன் லெவன்ல தான் வந்து காங்கிரஸ் மாநாட்டில் வந்து முதல் முதலாக பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அரசியலமைப்பு சபையில ஏற்றுக்கொள்ளப்பட்ட நேஷனல் ஆந்தம் நைன்டீன் பிப்டில தான் முதல் முதலாக வந்து அரங்கேறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பாடல் முதல் முதலாக ஒலித்த இடம், பாடப்பட்ட நாள் வந்து டுவெண்ட்டி செவன்த் டிசம்பர் நைன்டீன் லெவன்ல கால்கட்டால நடந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் செஷன்ல தான் நடந்திருக்கு. அந்த அமர்வுல தான் வந்து இந்த பாடல் வந்து முதல் முதலாக ஒலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸா ரீல்ஸா கொடுத்துட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க.